என்ன வழக்கு? வா. ம், காலில் வந்துட்டு வரலாம். என்ன மெக்கானிக்கல் பண்ணுற?
ஜேசிபி ஒர்க் ஷாப் வச்சுருக்கேன் சார்.
அப்படியா? பட்டெல்லாம் கீ கீன்னு சத்தம் கேட்கும், நல்லாயிருக்கும். ரெண்டே முக்கால் ஆண்டுகளாக உன்னுடைய தொழிலில் மன வருத்தமும் இதை வச்சு ஓட்ட முடியலையேங்கிற கஷ்டமும் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாங்க சார்.
தேவையில்லாத நட்புகளால் மன வருத்தம் ஏற்பட்டு பணத்தால் நஷ்டம், குழப்பம் நடந்திருக்கு.
ஆமாங்க சார்.
இதில் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் தலைகுனிவும் உள் அவமானமும் வீட்டுக்குள்ளே நடக்கடா. நிம்மதியாக இருக்க முடியாத நிலைமை இருக்குது. கால் வந்துட்டு வா. இதுக்கு காரணம் கிரகமும் ஒன்று, நமஸ்காரம். கிரகமும் இருக்குது, இன்னொன்று என்ன இருக்குது, எழுதி வச்ச தகடு எந்திரமும் இருக்குடா.
சரி சார்.
அதனால் ஏற்படுறது அந்த பிரச்சனை. தொழில் முடக்கத்தை நீக்கித்தாரேன், கடன் இல்லாமல் ஆக்கித்தாரேன், உன் கேஸை அடித்து உனக்கு வெற்றி ஆக்கித்தாரேன்.
சரிங்க சார். சரி.
கால் வந்துட்டு வா. யாருக்கு? இப்போ தானே குடிச்சு வந்தேன். அப்போ முதல்ல யார் போட்டா? இது என்னது? என்ன அதுதான் இருக்கட்டும். வேற என்னடா வேணும்? உட்காருங்க ஐயா.
தோட்டத்தில் பிரச்சனையாக கிடக்குங்க சாமி. அங்கே போய் நம்ம போய் விவசாயம் பண்ணலாங்களா?
இப்போ முடியாதடா தம்பி.
சரிங்க சார்.
ஏம்னா உன் தோட்டத்தை பார்த்தேன், செங்காடு செம்மண், சரிண்ணா?
ஆமாங்க சார்.
அந்த செம்மண்ணில் வலது பக்கத்தில் எல்லைப்புறத்தில் ஒரு சிறிய ஓடை, அதனுடைய அருகிலே ஒரு சிறிய மரக்கன்று, இதெல்லாம் இருக்குது.
சரிங்க சார்.
அந்த எல்லைக்குள்ளே பார்த்தேன், பாம்புகள் மானங்கள் போகக்கூடிய சின்ன குழி. அந்த பகுதி பக்கத்தில் செய்வனை ஏடனம் பண்ணிய தகடுகள் எந்திரங்கள் எல்லாம் இருக்குது. அதனால் இப்போ போனேன்னா உன்னுடைய ஒரு பக்கத்து கால் வீங்கிரும். சற்று பொறுமையாக இரு, எல்லாம் ஜெயிச்சு தாரேன், வெற்றியாக்கி தாரேன்.
நன்றி சார்.
அப்படி இந்தா மகனே, ஆனந்தமாக இருப்போம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? ஆ, ஓகே ஓகே. யாரு? ஆ சரி, சென்னை மாநகர், மெட்ராஸ். நல்ல மெட்ராஸ், தமிழ்நாடுன்னு சொல்லுங்கோ. கணவன் மனைவி கால் வந்துட்டு வரலாம். ஏய் செல்லையா, ஒன்று போல கால் விடுங்க. ருத்ராட்சம் தந்தல்ல, அதை எடுத்து கையில் வச்சிரு.
நான் வந்து நீ வந்து உட்கார்ந்தோடனே எனக்கு ஒரு பாட்டு அங்கேருந்து ஒரு சத்தம் கேட்கு. அருமையான பாட்டு, நாகேஷ் சாரும் மனோரமானும் சேர்ந்து நடித்த ஒரு பாட்டு. சீட்டு கெட்டு ராஜா ராஜா நான் பார்க்க வேண்டும் லேசா லேசா. மகன் ஏன்டா சண்டை போடுறேன்? அதுதான் சண்டை போடுறேன், உண்மையா இல்லைங்க? அதனால் அவன் மனசுக்கும் உன் மனசுக்கு இப்போ ஒத்து போகக்கூடிய அளவுக்கு நிலைமையை மாற்றணும். ஏன் எதுக்குன்னு கேட்டேன். கண்ண மூடி உட்கார், என்னன்னு கேட்போம். உன்னுடைய புரோகித தொழில் இந்த மாதத்திலிருந்து தொடங்கும். நிறைய நண்பர்கள் உன்னை அழைத்து கொண்டு போவார்கள், அது நடக்கும். இப்போ கையில் இருக்கக்கூடிய விளையாட்டு உன்னை விட்டு நீங்கும். வேறு வழியில் உனக்கு பணம் கிடைக்கும். அதே மாதிரி உன் உள்மனதை புரோகித தொழிலுக்குள்ளே நாட்டணும். அதுக்கு பிறகு ஆர்வத்தை கூட்டணும். பணத்தை வாங்கி வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டணும். காலில் வந்துட்டு வரலாம். உண்மையா இல்லையா? பம்பாய்க்கு ஒரு கும்பாபிஷேகத்துக்கு கூப்பிடுறாங்க, நண்பர்களாம் சேர்ந்து போகலாமா? காலச்சூழ்நிலையின் காரணத்தினால் ஆபத்து வரக்கூடிய நிலைமையிலிருந்து உன்னையை காப்பாற்றி விட்டாச்சு. வீட்டில் ஒரு மணக்கோலம் நடக்கணுங்கிறத திருமணத்தை நடத்தி வச்சாச்சு. இப்போ இருக்கக்கூடிய கடனை தீர்த்து வைக்கணும். ஒருத்தன் வந்து நெருக்கு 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 நெருக்குன்னு நெருக்கி மனதை புண்படுத்திக்கிட்டு இருப்பான். அவன் மனதை நிறுத்தி அவனுக்கு தேவையான பணத்தை நான் கொடுக்க வைக்க உனக்கு பணம் தாரேன். வேறு என்ன வேணும்?
பழைய கிளைண்ட் பழைய கிளைண்ட்லாம் எனக்கு வரணும். என்னை விட்டு போன கிளைண்ட்ஸ் எல்லாம்
எல்லா கிளைண்ட்ஸும் வந்துடுவாங்க. கொஞ்ச நேரம் கண்ணை மூடு, வர வைக்கிறேன். ஜனவசியமாக ஹாய் வந்துடும் போ. இந்தாமா புண்ணியமாயிரு. திருமணம் பற்றி கேட்டு வந்தவங்க வாப்பா, ஆ போய் உட்காரலாம்.
டிஓபிஸ்க்கெல்லாம் வேஷ்டி நேரில் ஒன்று வச்சு
அனுப்புங்க, ஆ
அதுதான் ஒரு வார்த்தை ஐயா கிட்ட சொல்லணுன்ட்டு.
அதை உங்ககிட்ட கேட்டுக்கிறேன், ஐயா கிட்ட சொல்லணும்.
ரைட்டு, அமுச்சு விட்றேன்.
எல்லாரும் ஒரே மாதிரி பசங்களுக்கு பேண்ட் ஷர்ட்டு அந்த பின்னாடி பின்னாடி இது போட்டிருக்காரு.
அவங்க போட்டுப்பாங்க, நான் ப்ளைனாக அமுச்சு விட்டேன்.
அனுப்பிங்க, நாங்கள் ஓகே பண்ணிடுவோம்.
Okay, right.
S. யாருக்கு கல்யாணம்? உனக்கு காலில் வந்துட்டு வாங்க.
ஹாஸ்பிட்டல் டாக்டர் கொடுத்த ரிப்போர்ட் யாரோ வீட்டில் வச்சுருக்காங்க. நம்ம யார் யாருமா டாக்டர் கொடுத்த ரிப்போர்ட் என்ன ரிப்போர்ட்மா? வாமாங்க, கால் வந்துட்டு வரலாம். ஹாஸ்பிட்டல் சம்மந்தமாக மருத்துவம் சம்மந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாருப்பா? பாப்பா ஆ ஆ அப்படி நின்றுக்கலாம் நின்றுக்கலாம் நின்றுக்கலாம். ம் ரிப்போர்ட்டில் எங்கே வச்சுருக்கிறேன்? அப்போ நான் பேசுனது காது கேட்காம போயிடுதோ? முருகப்பெருமானே வெற்றி அடைய வேண்டும். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாப்பா. ஆ ஆ உட்கார். என்ன வேலை பார்க்க?
உள்ள இருக்க பக்தர்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டும்.
அமைதி. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்கு செல்லும் மார்க்கத்திலே அம்மன் ஆலயம் உண்டு. இரண்டே முக்கால் ஆண்டுகளாக எடுத்த முடிவுகளில் திருமணம் இதுவரை நடக்காத வேதனைகள் உண்டு. இதற்கு கிரகங்கள் தான் காரணமே தவிர வேறு எதுவும் காரணமில்லை. கல்யாணம் நடத்தக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு தான். அதனால் அது வெற்றிகரமாக நடக்கும், தடையில்லாமல் நடத்தி தரேன். நீ வச்சிருக்கிற வண்டியை பற்றி எனக்கு ஒரு ஆராய்ச்சி. அதை வச்சு இந்த லாபங்கள் இனி வாழ்க்கையில் கிடைக்குமா கிடைக்காதா? தொழில் மாற்றமாக வேண்டிய நிலைமை ஏற்படுமா? இதுதான் தொழிலா அப்படி என்ற மன உபாதை உன் உள்ளத்தில். கால் வந்துட்டுவான். ஊரெங்கும் உறங்கையிலே நான் உள்மூச்சு வாங்கையிலே செய்தி சொல்லும் சந்திரனே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. இந்த பாட்டு கேட்டிருக்கியா நீ? என்ன பாட்டு இது? வாயெல்லாம் சுத்தமாக இருக்குமோ உனக்கு? என்னது வைப்ப வாயில்? என்னடா வைப்ப? புயலையா பாக்கா? அது ரைட்டாக தப்பா? ஒருத்தன் பல் தேய்க்கும் பொழுது ப்ரெஸ் இப்படி கூடி வந்துருச்சு. கேன்சர் வந்து பல் துலக்கும் பொழுது இப்படி கூடி ப்ரெஸ் வந்துருச்சு. அது ஒரு நல்ல விஷயம் தெரியுமா? சர்க்கஸ். அது வந்து ஏன் வந்துச்சுன்னு கேட்டால் பாக்கு வச்சு அரிச்சிட்டு தான். நல்ல விளக்கம் தானேப்பா.
கருப்பசாமிக்கு ஆவணி மாதத்துக்குள் கூட கல்யாணத்தை நடத்தி வைக்க ஏற்பாடு பண்ணித்தாரேன். மனசு இன்னொரு இடத்துல பதிவாகி லாக் ஆகிருக்கு. அதுக்கு தான் அந்த பாட்டை பாடி காட்டினேன். அப்படி கட் ஃபிலிமை கட் பண்ணி வேறு எடிட் பண்ணி உனக்கு வேறு படம் ஓட்டி தரேன். கால் வந்துட்டு வா. என்ன இந்த மயமங்க வாமா. உலகத்தின் இயற்கை தான், கவலைப்படாத மகளே, வெற்றியாக நடக்கும். வாடா, கடன் வச்சிருக்கிற அதையும் தீர்த்து தந்துடுறேன், மகிழ்ச்சியாக இருக்கும்.
எனக்கு சின்ன வேலை.
வேறு என்ன வேணும்?
வீட்டுக்கு நடக்க முடியல. எனக்கு ரெண்டு பேர் கல்யாணம் ஆகி முடியல.
இந்தா தரேன், இந்தா உடல்நிலை நல்லாகும், வெற்றி அடைந்து சாப்பிட்டு போங்க.
எனக்கு ஒரு சின்ன வேலை.
நீங்கள் காரணம் அவ்வளோதான். அன்னைக்கு காது கேட்காது சில சமயத்தில்.
இன்னைக்கு சரி.
நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கா இருக்கா? யாருக்கு? மூணு பேர் இருக்காங்க வழக்குடையவங்க. நீங்கள் ஒன்று, நீங்கள் ஒன்று, இன்னொரு ஆள் இந்த பக்கம். ஆ, என்ன வழக்கு? பம்பாய் போயிருக்கீங்களா? எதுக்கு போனீங்க? இப்போ ஏன் போகலை? பக்கத்தில் வாங்க,
Sorry Swami, sorry Swami, sorry Swami, sorry Swami.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்று நான் ஏற்றுக்கொள்வேன், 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 ஏற்றுக்கொள்வேன்.
எனக்கு பிடிக்குது. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.
ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ராம ராமா ஹரே ஹரே, ராம ராமா ஹரே ஹரே. சாமி பிரபுபாதா அவர்கள் வருகிறார்களே, அவர்களுடைய தரிசனம் உங்களுக்கு உண்டுமா? அவருடைய வழிபாடு உண்டுமா?
நன்றி சுவாமி.
<laughs> ஒரு நல்ல குரு, அற்புதமான மகத்துவமான குணம் படைத்த உத்தமன். உண்மையா? ஆ, இந்த அம்மா இருக்கட்டும், நீங்கள் காலில் வந்துட்டு வாங்கோ. சகசிராரத்தில் இருக்கக்கூடிய நரம்பியல்கள், தலையில் இருக்கக்கூடிய நரம்பியல்கள் பாதிக்கப்பட்டு பார்வை ஒளி வந்து குன்றிவிட்டது. இந்த ஒளியை வந்து தெய்வ சக்தியால் கொண்டு வர முடியுமா அல்லது மருத்துவத்தால் கொண்டு வர முடியுமா என்ற ஒரு கேள்விக்குறி இருந்து, தெய்வ சக்தியால் முடியும் என்பதற்காக தியானம், ஞானம், தவம் அத்தனை விஷயங்களிலும் ஈடுபட்டு வீழ்ச்சி அடைந்தேனே தவிர வெற்றி அடையவில்லையே சுவாமி.
அப்படி என்றால் இந்த நிலைகளுக்கு முடிவு கிடையாதா? தெய்வ சக்தி உண்டுன்னு சொல்வதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது என்பது உன் கேள்வி. உண்மையா இல்லையா? உண்மை. காலையிலேயே இப்படியெல்லாம் கேள்வி வரும்னு நினச்சித்தான் அருமையான ஒரு சப்ஜெக்ட் பேசினேன். ஏற்றி கிடக்கும் எழு கோடி மந்திரம் என்ன கண்டாய், மாற்றி பிறக்கும் விதி அறிந்தாயில்லை, ஆற்றில் கிடந்தும் துறையறியாது தவித்தாய். இந்த பிறவியில் இப்படித்தான் வாழணும்னு ஒரு கர்மயோகம் இருக்கிற பொழுது அதை மாற்றி பிறப்பிக்கணும்னு நீ சொன்னா எப்படிடா முடியும்? ஆனால் இவளுக்கு அந்த ஒளி கிடைக்கும். ஒரு நேரத்தில் கண்களை மூடி இருக்கிற பொழுது இவளுடைய நெற்றிக்கண் பக்கத்தில் பிரகாசமாக ஒளி தெரிந்தது.
ஓ ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, கரெக்டாக சொல்லுவாங்க.
அந்த ஒளியை வைத்து இது கண்ணுக்கு ஒளியாக மாறிவிட்டால் நல்லா இருக்குமே கிருஷ்ணா அப்படின்னு வா கத்துனா. ஆனால் அதுக்கு பிறகு அந்த ஒளி தலையை தொடர்றது மாதிரி இருக்கே தவிர நெற்றி பக்கம் வரவே இல்லையே மகளே. உண்மையா இல்லையா? காலில் வந்துட்டு வாங்க. நீ உட்கார், நீ உட்கார், நீ உட்கார். தெய்வ சங்கல்பநாதா ஹரிநாராயணா. காஸ்மிக் ஆஃப் ரேஸ், பிரபஞ்ச பேரொளியை பற்றி ஞானியர்கள் சொன்னதுண்டு. அந்த பிரபஞ்ச ஒளியை சகசிராரத்தில் செலுத்தி அப்படி ஆக்ஞா பருவத்துக்கு கொண்டு வந்து விழிச்சுடர்களை இயக்க வைக்க முடியும் என்பது ஞானத்தின் விளக்கம். ஆனால் நெத்தி வர கொண்டு வந்தாச்சு, விழிப்பகுதிகளுக்கு போக வைக்கக்கூடிய பக்குவம் வரல. அதனால் சரியாக ஒன்று ரெண்டு அறுமூணு பதினெட்டு நூற்றி எண்பது நாட்கள் கழித்து என்னை வந்து பார்க்க, இந்த விழிக்கு ஒரு ஒளியோடு என்னை நீ காண்பாய். கால் ஒன்று வரலாம். பக்கத்தில் வாமா, என்னைய நினச்சிக்கா மனசுக்குள்ள. மன ஒளி சக்தியை கொடுத்துருக்கேன். மெல்ல மெல்ல ஒளி துலங்கும், உருவம் கிடைக்கும். கர்மசாமிக்கு இந்தாப்பா செல்வ சக்தியும் அருள் சக்தியும் பெற்று ஆனந்தமாக இருக்க வேண்டும். சரி,
குழந்தைங்களாம் நல்லா இருக்கணும் சுவாமி.
அடுத்த ஒருத்தருல மக்களை பற்றி பேசுவோம்.
சரிங்க சுவாமி, ரொம்ப நன்றி சுவாமி.
ரொம்ப நன்றி.
மெல்ல மெல்ல மெல்ல.
கோடானு கோடி நன்றி சுவாமி.
நாங்கள் நாங்களே பப்ளிசிட்டி பண்ணிடுவோம் எக்கச்சக்கமாக, பெரிய லெவலில் பண்ணுவோம்.
சரி சரி. ஆனந்த ரூபம், ஆனந்த ரூபம்.
சுவாமி ரொம்ப நன்றி சுவாமி.
மூணு வருஷமாக ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ஓ சரி, கவலைப்படாதீங்க.
சூப்பரண்டாக இருந்து ரிட்டையர் ஆனாங்க சென்னை போர்ட் ட்ரஸ்ட்டில்.
ஓஹோ,
மூணு வருஷமா
ஆனா ஒரு உருவம் தெரிஞ்சு இருக்கு சுவாமி எனக்கு எனக்கு முன்னாடி மற்ற
அது அது
அது கரெக்ட்
உருவம் முரளி தெரியுது.
மன உலகம், அது மன உலகம்.
மனவளம்
ஆமாம், துலங்கும் துலங்கும் உலகம். பட்டினத்தார் பாடல் பாட்டிருக்கீங்களா?
ஆ
கேட்டுகிட்டே தான் இருக்கேன்.
கேளுங்க.
நான் கேட்டு
அதில் நீங்கள் உங்களுக்கு தெரிகின்ற உருவத்தை பற்றி அவர் எழுதியிருக்கிறார்.
ரொம்ப சந்தோஷம்.
வடிவம் இலங்குதல் அப்படின்னு சொல்லி ஒரு பகுதியே இருக்குது நெஞ்சோடு புலத்தல்ல.
ஆ சரிங்க சுவாமி.
அதை படிங்க, சரியாக இருக்கும். ஒரு மடமாதும் ஒருவனுமாகி, அந்த பாடலை முழுமையாக கவனிங்கள், உங்களுக்கு தெரியும் உருவம் எது என்று தெரிவார்.
ஆ ஆ சரிங்க சுவாமி.
எஸ்.
ரொம்ப நன்றி சுவாமி.
வாழ்க மகளே, வாழ்க.
குரல் ரொம்ப இனிமையாக இருக்குது சுவாமி.
இனிமை இறைவன் அருள், இறைவன் அருள். நீதிமன்றத்தில் வழக்கு, வீடு சம்பந்தமாக வழக்கு யாருக்கு? வாடா தம்பி, என்ன வீடு?
வீட்டு இப்போதைக்கு வாடகை வந்து வேற ஆள்.
கால் வந்துட்டு வா. நீங்கள்
வீட்டு தகராறு.
உங்களுக்கு டைவேல்ஸ் சம்பந்தமாக அப்படித்தானே?
அது எங்கள்கிட்ட ஒன்று இருக்கு.
உங்கள்கிட்ட ஒன்று இருக்கு. பெண்ணடியாள் முன்னே வா. ஆனந்தம். இல்லை, ஏன் முன்னால் சாந்தமாக உட்காந்துட்டாப்புல உன்னை நிரபராதின்னு நான் சொல்லிடுவேனாடா? நீ முதல்ல தேவையில்லாமல் டென்ஷன் பண்ணி பேசின வார்த்தை தான் அவ்வளோ பெரிய பிரச்சனையை உருவாக்குச்சு. ஆனால் அதில் வந்து உன் பக்கத்தில் நியாயம் இருக்குங்கிறது உண்மை. நம்ம எதுக்கு பயப்படணும்? ஆனால் நம்ம சொல்கிறது சரதாமுங்கிறது செஞ்சிட்டேன். ஆனால் இப்போ வழக்கில் மாட்டிருக்க. அவங்கள எதிர்த்தரப்பானவங்களை சரியாக நிர்ணயம் பண்ண வச்சு உனக்கு வெற்றியை வாங்கி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வா. என்ன என்ன கிடக்கு? ஒரு சின்ன டிரான்ஸ்ஃபாரம் தெரியுது, கேட்டு பார்ப்போம். இருக்கா? அப்படி உண்டா? எந்த இடம்? சென்னையில் எந்த இடம்ப்பா?
ஆமாம்.
ஆமாம், உங்கள் உங்கள் வீட்டு தெரு பக்கத்தில் ஒரு சின்ன டிரான்ஸ்ஃபாரம் தெரியுதா? இருக்கோ?
ஆமாம்.
கயிறு ஒயர்லாம் கட்டி போட்டிருக்கான். பராமரிப்பு இல்லை. சரி, ஓகே. அந்த கேத்தை உனக்கு அடித்து தந்துடுறேன். வேறு என்ன வேணும்?
வீடு அந்த சொந்த வீட்டுக்கு போகலாமா? இப்போ வாடகை வீட்டில் தான்.
இப்போ போகக்கூடாது அக்கா. அக்கா, சூரியன் வந்து தன் வீட்டுக்கு வரப்போகிறார் ஆவணி மாதம். ஆவணி புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமைக்கு பிறகு எம்பெருமான் முருகவேளை நினைத்து ஐப்பசியில் குடியேறு, புண்ணியம் பெருகும்.
பொண்ணுக்கு பையனுக்கு வரன் வந்துருக்கு.
இப்போதைக்கு அதை பற்றி பேசுறதுக்கே இடமில்லை. சொந்த வீட்டுக்கு போனோன்னு என்னைய வந்து பாரு, அசைத்தாரன். போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடா, கற்றவர்க்கும் கல்லார்க்கும் கருணை கடல் தெய்வமடா. நல்லா இருப்பா, ஆனந்தமாக இருப்பாய். கால் வந்துட்டு பிறந்து வந்த கதையை பார்த்தால் பெரிய வீடு தெரியுமடா.
என்ன மாத்திரை சாப்பிடுத?
Thyroid tablet.
நரம்பியல் சம்மந்தமான மாத்திரை சாப்பிட்றியா? ஆ,
இல்லை இல்லை, தைராய்டு தைராய்டு டேப்லெட்ஸ் மட்டும் சாப்பிடுவேன்.
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? கால் வந்துட்டு வா, நீ உட்கார்.
ஆமாம்.
ஸ்கேன் ரிப்போர்ட் ஹை ஹை தானே? ஹையர் ரிப்போர்ட் என்னது ஆனால் இருக்கா? ஆமாம், ஓகே, சரி. சிடி ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்தீங்களா? பார்த்தாச்சு. கர்ப்பப்பை சம்மந்தமாக எதுவும் ரிப்போர்ட் இருக்கா?
இல்லை இல்லை, நார்மலாக தான் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் மேக்ஸ் ஸ்ட்ரெஸ் இல்லாமல்.
குழந்தை இருக்கா?
இல்லை.
நார்மலாக இருக்கும்போது ஏன் தோன்றலை?
பிள்ளைக்கு பிள்ளைக்கு தான்.
சரி, கொஞ்சம் கண்ணை முடிக்கா, என்னென்னு பார்க்குறேன். ஓகே, இப்போ இந்த வழக்கை முடித்து என்ன செய்யணும் உனக்கு?
ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க.
என்னம்மா?
ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க.
சரி, நீங்கள் கொஞ்சம் இங்கே உட்காருங்க. ஏன்னா உங்களுடைய ஜீவகாந்த அதிர்வலைகள் அந்த பிள்ளையை வந்து டென்ஷன் பண்ணுது. கொஞ்சம் உட்காருங்க. நீ போய் இண்டிவிஜுவலாக சாமியை கும்பிட்டு வா, என் முன்னால் தனியாக உட்காரு போ. குடும்பம் மூன்று பிரிவாக பிரிந்திருக்கும். அப்படி பிரிவதற்கு ஒரு பெண் ஒருவள் காரணமாக இருப்பாள். அந்த சூழ்நிலையில் உன்னுடைய வீட்டுக்காரனுடைய மன அலைகள் பாதிக்கப்பட்டது. அவன் பேசுறது மட்டுமே நியாயம்னு சொல்லுவான், உன் பக்கத்தில் குற்றம் இருக்குன்னு சொல்லுவான். அதனால் எனக்கு நீ வேண்டாம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கா, என்ன பண்ணணுமோ நான் பண்ணி தந்துடுறேன் அப்படிங்கிற ஒரே முடிவு. நீ தான் பித்து பிடிச்சது மாதிரி அலையுத. கால் வந்துட்டு வா. அன்பிலாரெல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் முரியர். மனிதன் எப்பொழுது ஆழ் மனசில் இன்னார் தான் நமக்கு சொந்தம்னு பதிவாக்கிட்டானோ அப்பொழுது அவங்கள பிரிகிற பொழுதெல்லாம் உயிரே பிரிஞ்ச மாதிரி வேதனை வரும். அந்த வேதனை உன் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. ஆனால் அதுக்கு நிகராக அவங்க வாழாத சமயத்தில் நீ ஆசை வச்சு என்ன பிரயோஜனம்? நீ பாசம் வச்சு என்ன பிரயோஜனம்? நீ நம்பிக்கை வச்சு என்ன பிரயோஜனம்? உன் விதியை உணரணும். அவன் மதியை நான் உணர்ந்தேன், அவனை திருப்ப முடியும். என்கிட்ட டிரைவிங் இருக்குது, அவனை திருப்பி கொண்டு வந்து சேர்த்து வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
சரி, வேறு என்ன வேணும்?
சந்தோஷமா
பக்கத்தில் வா, குடும்பத்தோடு சேர்த்து வச்சு தரேன், வெற்றி உண்டு. வந்து சேருவான் போ. வாப்பா வழக்கு. ஆ நல்லா இருமா கருப்பசாமி.
அது கேஸ் போட்டு பத்து வருஷம் ஆகுது சார்.
நீங்கள் பேசணுமா நான் பேசணுமா? நான் பேசணுமா நீங்கள் பேசணுமா? நான் தானே பேசணும். அப்போ காலில் விழுந்துட்டு வாங்க. சேலைக்குள்ள வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க. சும்மா பாட்டு பாடுறது யாரும் என்னைய தப்பாக நினச்சிடாதீங்கப்பா, அதுக்குள்ளே நிறைய விஷயம் இருக்கும். பக்கத்தில் வாங்க. ஒம்பது வருஷங்களுக்கு உட்பட நடந்த வழக்குகள் இது. இந்த வழக்கில் வெற்றி உன் பக்கம் உண்டு. இதற்கு பிறகு சமரசம் பேசி எதுவும் நடந்துட போதா?
இல்லை.
இனிமே ஜெயிக்க வேண்டியது நம்ம தான், வெற்றியாக்கி தந்துடுறேன்.
சரி.
அதே மாதிரி ஒரு குடும்பம் பிரிஞ்சு மனவேதனை அடைந்து கொண்டு இருக்கு, அது இனி சேரவே செய்யாது.
ம் ம்.
தேவையில்லாமல் பிடிச்சி தொங்க வேண்டிய அவசியம்.